Kumarikkadal நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வித்தியாசமான முறையில் சிக்கனை எப்படி தயார் செய்வது என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். முதலில் அழகான ஒரு சீனி சட்டியை எடுத்துக்கொள்ளுங்கள். அதாவது ஒரு சட்டியை எடுத்துக்கொள்ளுங்கள். எங்கள் ஊரில் இதை சீனி சட்டி என்று நாங்கள் சொல்லுவோம். வழக்கமாக நான் தயார் செய்வது தோசை கல் வைத்து தான் இதை நான் தயார் செய்வேன். இந்த முறை சீனி சட்டி எடுத்திருக்கிறேன். ஏற்கனவே சிக்கன் சமைத்து நாம் பயன்படுத்தி போக மீதி இருக்கக்கூடிய சிக்கன் இருக்கும். அது மறுநாள் ஆகும்போது சிலர் பயன்படுத்துவார்கள், பலர் என்ன செய்வார்கள் என்று சொன்னால் நாய்க்கோ அல்லது வெளியிலோ வீசி விடுவார்கள். நான் என்ன செய்வேன் என்று சொன்னால் வழக்கமாக அந்த சிக்கனை மறுநாள் காலையில் பயன்படுத்துவது வழக்கம். காலையில் தேவையான அளவுக்கு உள்ளியையும் மிளகையும் தக்காளியையும் அரிந்து வைத்துவிட்டு, உள்ளி மிளகு தேவைக்கு பயன்படுத்துங்கள். குழந்தைகள் பயன்படுத்துவார்கள் என்றால் பயன்படுத்துங்கள், இல்லை என்றால் அதை மாற்றலாம். 50% அளவுக்கு எண்ணெயும் விட்டு அதை நன்றாக கிளற வேண்டும். அதன் பிறகு என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் அந்த சிக்கனை நாம் எடுத்து அதில் போட வேண்டும். போட்ட பிறகு தேவையான அளவு கரம் மசாலா, சிக்கன் மசாலா, தேவை என்றால் வத்தல் பொடி, தேவைக்கு ஏற்ற அளவில் நீங்கள் பயன்படுத்துங்கள். அதை போட்டு அதை நன்றாக கிளறி விடுங்கள். தேவை என்றால் லேசாக தண்ணீர் விடலாம். தண்ணீர் என்ன செய்யலாம் என்று சொன்னால் அந்த சிக்கனை பயன்படுத்தி அதே தண்ணியை நீங்கள் விட்டாலே போதுமானது. சிக்கன் அந்த பாத்திரத்தை கழுவும் போது வரக்கூடிய தண்ணீரை விட்டாலே போதுமானது. அதை நீங்கள் பயன்படுத்துங்கள். நன்றாக வெந்த பிறகு என்ன செய்யுங்கள் என்று சொன்னால் தக்காளியை போட்டு இறக்க வேண்டும். தக்காளியை என்ன செய்ய வேண்டும், போட்டு அதை 2 முறை கிளறி விட வேண்டும். கிளறி விட்டு விட்டு அதன் பிறகு மல்லித்தழை, புதினா, கறிவேப்பிலை இதை நீங்கள் போட்டு அதையும் 2 முறை கிளறி விட்டு அப்படியே நீங்கள் இறக்குங்கள். இறக்கிவிட்டு நீங்கள் சாப்பிடுங்கள். பொதுவாக தோசை, இட்லி, பரோட்டா, இடியப்பம், புட்டு இது போன்ற உணவுகளுக்கு மிக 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 சுவையாக இருக்கும். நான் ஏற்கனவே இட்லி தயார் செய்து வையுங்கள் என்று வீட்டில் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அந்த அடிப்படையில் இட்லி தயாரித்து வைத்திருந்தார்கள். நான் இதை தயாரித்தேன். மிக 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 சுவையாக இருந்தது. இட்லியோடு சேர்த்து அந்த இறைச்சியும் கொஞ்சம் வைத்து சாப்பிடும்போது ஆஹா ஓஹோன்னு மிக பிரம்மாண்டமாக இருந்தது. நீங்களும் இதை போல் தயார் செய்து சாப்பிடுங்கள். மீண்டும் சந்திப்போம். மகிழ்ச்சி.